Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஸோ இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கடைகளில் வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க. இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து ஹீட் ஆனதும் நான் வந்து டம்ளரில் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி, வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் பாருங்கள், அந்த அரிசி தான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அரிசி வறுக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரும். நல்லா வெள்ளையாக வந்து பொரிஞ்சிரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நல்லா வறுக்கணும். ஸோ ஒன்றும் பாதியமாக வறுத்தீங்க அப்படின்னா அரிசியாக இருக்க மாதிரி இருக்கும் அரைக்கும் பொழுது. ஸோ நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஹீட் ஆனதும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க கைவிடாமல். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமு லோ ஃப்ளேமுன்னு மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் அரிசி வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோன்னா கருகி போயிடும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபடணும். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு அரிசி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பவுடராக அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இதை மாற்றி வச்சுட்டு அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து ஒரு டம்ளர் வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ வெல்லம் இருந்தால் நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து மண் தூசு இல்லாத சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வந்து இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் கட்டிகள் இல்லாமல் கரைச்சாலே சரியாக இருக்கும். இதுக்கு வந்து பாகுபதம் தேவையில்லை. ஸோ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும், பாகுபதம்லாம் செக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சாலே சரியாக இருக்கும். இப்போ வந்து சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது, இது வந்து நல்லா கரையணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. இதை வந்து ஒரு கொதி விட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மறுபடியும் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க.
முந்திரி மட்டும்தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பாதாம் சேர்த்துக்கலாம். நட்ஸ், என்ன நட்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதுவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும் பொழுது, முந்திரி நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா. ஸோ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா கலர் மாறணும். ஸோ லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா தேங்காய் கருகி போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசியோட ஒரு ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த தேங்காயோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம இப்போ கலந்து விட போகிறோம். ஸ்டவ்வை வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த அரிசியை அரைச்சி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த நெய்யோடு கலந்து வரும்பொழுதே நல்லா கொஞ்சம் கெட்டியாகும். கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்ததுமே வந்து கெட்டியாகும். ஸோ கலந்து விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வெள்ளைப்பாகு வந்து சேர்த்து கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் கலந்து விடுங்க. ஒரே டைமில் சேர்த்து விட்டுட்டோன்னா ரொம்ப லிக்விட் மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே ஆற விட்டுடுங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நம்ம பிடிச்சிக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா ஆறிடும். லேசான சூட்டில் வந்து நீங்கள் இதை வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதாவது கை வந்து சூடு தாங்கணும், அந்த அளவுக்கு இருந்தாலே சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஆறிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஏலக்காய் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். உருண்டை பிடிச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஸோ குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.